ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போகிறோம்? நைட் சாப்பாடு தான் செய்ய போகிறோம். நைட் சாப்பாடு என்ன செய்ய போகிறோன்னா சேமியா தான் செய்ய போகிறோம். ரொம்ப புதுசாக வித்தியாசமாக செய்யக்கூடியதில் சிம்பிளாக ஒரு சேமியா செய்ய போகிறோம். அதான் நைட்டு ஒரு வீடியோ எடுத்து சரி வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு நைட் சாப்பாடு நான் என்னோடய ஸ்டைலில் வந்து எப்படி சேமியா செய்கிறதுன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு மணி எட்டு மணி ஆயிடுச்சு. நான் வந்து கரெக்டாக ஒரு எட்டரைக்கெலாம் நான் மாத்திரை போடணும். டைம் கணக்கு தான், எட்டு மணிக்கெலாம் மாத்திரை போடணும்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு செஞ்சேன். கொஞ்சம் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக செஞ்சேன். ஆனால் டேஸ்ட் வந்து நல்லா தான். எப்போதும் சேமியா செய்கிறது புதுசாக அப்படிலாம் கேட்பீங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். ரெண்டு தக்காளி, ஒரே ஒரு தக்காளி தான் எடுத்தேன். சாரி, ஒரு தக்காளி மட்டும் தான், சின்ன சைஸாக தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்துருக்கேன். மூணு பச்சை மிளகா எடுத்தேன். ஆனால் ரெண்டு பச்சை மிளகா போதும்னு சொல்லிட்டு ரெண்டே பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் உரிக்க லேட்டாகும்னு சொல்லிட்டு பெரிய வெங்காயம் எடுத்தாச்சு. எல்லாத்தையும் கட் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலையும் எடுத்துக்கிட்டேன். அணில் சேமியா தான் எப்பொழுதும் வழக்கம் போல். எனக்கு வந்து சேமியாவே செய்ய தெரியாது, சேமியாவே பிடிக்காது. உப்புமா சேமியா அதெல்லாம் கண்டாலே எனக்கு ஆகுது. எட்டு தூரத்துக்கு அங்கிட்டு இருப்போம் மட்டும் இருக்கும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறது, மாவு இல்லை, அதெல்லாம் சரி ஏதாச்சும் சாப்பிட்லாம். மூணு நேரம் சாப்பாடே சாப்பிட நம்மளுக்கு முடியாது. அதனால் என்றைக்காச்சும் எப்போயாச்சும் ஒரு டைம் வந்து இது மாதிரி சேமியா அது மாதிரி சா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்து செய்கிறேன். ஏன்னா எனக்கு சேமியா உப்புமா இதெல்லாம் சத்தியமாக பிடிக்காது. அதுவும் இந்த கோதுமை சே ரவா கூட நான் சாப்பிட்ருவேன். ரவா உப்புமா சாப்பிடவே மாட்டேன், எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சும்மா கொஞ்சம் சாப்பிட்ணுங்கிற கடமைக்கு சாப்பிட்டா தான் ஆகணும், பசியில் இருந்தால் சாப்பிட்ருவேன். மற்றபடி அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. கடாயை அடுப்பு வச்சு எண்ணெய் சேர்த்து கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சோன்னா பச்சை மிளகா சேர்த்துருவேன். சில பேர் வர மிளகா சேர்ப்பாங்க, நான் பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் கட் பண்ணியிருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தா சீக்கிரம் வதங்கிரும்னு சொல்லிட்டு தான் உப்பு சேர்க்குறோம் நம்ம முன்னாடியே. அதான் உப்பு சேர்த்து சால்ட்டு தான் சேர்த்துருக்கேன். கல் உப்பு சேர்த்தா கொஞ்சம் கரையாது, அதெல்லாம் சால்ட்டு தான் சேர்த்துருக்குறேன் நான். வீடியோ என்ன எடுக்கிறதுனே தெரில, என்ன வீடியோ எடுக்கிறதுன்னு தெரில, என்ன வீடியோ போடுறதுன்னு தெரில. சரி ஏதோ நீங்கள் என்ன நைட் சாப்பாடு வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து அதிகம் வந்து சமைக்கிறதில்ல, இப்போது கொஞ்சம் உடம்பு சரியில்லாத காரணத்தினால் சரியாக சமைக்கிறதே இல்லை. டெய்லியும் தயிர் இது மாதிரி தான் சாப்பிட்டுட்ருக்கோம். அதனால் வந்து இன்றைக்கி என்ன குழம்பு காலைல வச்சேன், வெண்டைக்காய் குழம்பு தான் வச்சேன். ஆனால் வீடியோ எடுக்கலை. வீடியோ எடுக்க முடியாததுனால வெண்டைக்காய் குழம்பு எடுக்கலை. எப்பொழுதும் வழக்கம் போல் வைக்கிற வீடியோ வெண்டைக்காய் குழம்பு தான் சொல்லிட்டு வீடியோவில் எடுக்கலை. சரி நைட்டு வந்து சேமியா செய்கிறமேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். எனக்கு வந்து வெண்டைக்காய் குழம்பு இந்த சேமியாவில் வந்து ஏதாச்சும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். குழம்பு சாம்பார் இது மட்டும் சட்னிலாம் வச்சு சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்கும். சட்னி வச்சா நல்லா இருக்கும். நான் வந்து ஏதாச்சும் சும்மா சாப்பிட மாட்டேன், ஏதாச்சும் ஒன்று வச்சு சாப்பிட்டா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் குழம்பு வச்சு தான் சாப்பிட போகிறேன். சட்னி வைக்கலாம்னு நினச்சேன், சரி வேணாம் ரொம்ப டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய் குழம்பு சைடிஷை வந்து வெண்டைக்காய் குழம்பு ஊற்றி சாப்பிட்டேன். எனக்கு வெண்டைக்காய் குழம்பு தொட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். வெண்டைக்காய் குழம்புன்னு இல்லை, எதில் வேணாலும் குழம்புல தொட்டு சாப்பிட்றது பிடிக்கும். சட்னியோ குழம்போ ஏதோ ஒன்றில் தொட்டு சாப்பிட்டா பிடிக்கும். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு.
தக்காளி சேர்த்து நல்லா வதங்கிச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி எனக்கு தெரியும், அதெல்லாம் அளவுலாம் சேர்க்கல, அப்படியே சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு டைம் செஞ்சாலே எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அப்படின்ற அந்த அளவு தெரியும். அதனால் வந்து நானாக ஒரு அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஆனால் கரெக்டாக தான் வரும், கூடயும் இருக்காது குறைச்சும் இருக்காது, கரெக்டாக வரும். இப்போ வந்து தட்டு போட்டு நல்லா மூடிடலாம். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம சேமியாவை சேர்த்துக்கலாம். உடம்பு நான் வேலையே செய்யாமல் ரொம்ப டயர்டாக இருக்குது, எதனாலனே தெரியல. இப்போ வர வர அதாவது டேப்லெட் ஒரு நாளைக்கு எப்படி எத்தனை டேப்லெட் போடுறதுனால நம்மளால் முடியல, வேலை செய்ய முடியல, வீட்டு வேலையே நம்மளால் செய்ய முடியல, அந்தளவுக்கு உடம்பு டயர்டு. வீட்டில் ஒரு வேலையும் செய்யலை, ட்ரெஸ்ஸு இது மாதிரிலாம் ஏதாச்சும் ஒரு வேலை செய்ய, சின்ன சின்ன வேலையை கூட என்னால் செய்ய முடியல. அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப டயர்டாகவும் ரொம்ப இதாக இருக்குது. இருந்தாலும் நம்ம தான் செஞ்சாகணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நமக்கு தேவையான அளவுக்கு சேமியா சேர்த்துருவோம். நான் எப்போதும் ஒரு பாக்கெட்டும் எப்போதும் சேர்க்க மாட்டேன், கம்மியாக தான் சேர்ப்பேன். ஒரு முக்கால் பாக்கெட்டு சேர்த்துட்டு பாதி சேமியா வச்சுட்டேன். ஏன்னா நான் கொ ரொம்பலாம் சாப்பிட கொஞ்சம் சாப்பிட்ணும், மாத்திரை போடணும்னு சொல்லிட்டு கொஞ்சமாக செஞ்சேன். இது வந்து அப்படியே வந்து மூடி போட்டு மூடிடலாம். கிண்டிக்கிட்டே இருந்தால் வந்து கொல கொலன்னு ஆயிரும். அதனால் மூடி போட்டு மூடிடலாம். கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கழிச்சு நம்ம திறந்து பார்க்கலாம். நாளைக்கு தான் சந்தைக்கு போவேன். நாளைக்கு சந்தைக்கு போகிற வீடியோ வந்து முடிஞ்சால் வந்து எடுத்து போடுறேன். முருங்கைக்கீரை தான் சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறேன். ஆனால் முருங்கைக்கீரையும் கிடைக்கவே மாட்டேங்குது. கீரை வகைகள் டெய்லி சாப்பிட சொன்னாங்க. உடம்புல இருந்து தெம்பே இல்லை, சத்தே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு செக்கப்புக்கு நம்ம போவோம் ஹாஸ்பிட்டலுக்கு. அவங்க வந்து எல்லா செக் எல்லா டெஸ்ட்டும் எடுக்க சொல்லுவாங்க. அதில் வந்து ஒரு பத்து டெஸ்ட் எடுத்தால் அப்படியே மூணு பிரச்சனை நாலு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் ஹாஸ்பிட்டல் போனாலே இது ஒரு பிரச்சனையாயிருது. நம்ம வந்து வேறு எதுக்காச்சும் ட்ரீட்மெண்ட் போவோம், நம்ம வந்து இன்னொன்றுக்காண்டி ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்ருக்கோம். அது மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, எதையும் கடந்து போகும்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன். பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து சேமியா வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு அஞ்சு நிமிஷம்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் வந்து ரொம்ப இருக்க பசி என்னால் முடியலை, பசி தாங்கலை சொல்லிட்டு அப்படியே திறந்து சாப்பிட்டாச்சு. நம்ம தேவையான அளவுக்கு சேமியா போட்டு அப்படியே வெண்டைக்காய் குழம்பு வச்சு சைடிஷாக வச்சு சாப்பிட்டாச்சு. இன்றைக்குள்ள நைட்டு சாப்பாடு இதுதான். நீங்களாம் என்ன சமைச்சிங்க, என்னெல்லாம் சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அதிகம் கடையிலலாம் சாப்பிட்றதில்ல, இப்போலாம் வீட்டில் இருந்து சிம்பிளாக ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிட்றது. இன்றைக்கி இதுதான் நைட்டு சாப்பாடு நம்ம வீட்டில். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சாப்பிட்டு வரோம், ஓகேவா? போயிட்டு வரேன், பாய்.